Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி பச்சை பயறு சுசியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதில் தண்ணியை மாற்றிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 5 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். பயிறு நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் 1 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். 1/4 கப் அளவு சேர்த்தாலே போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட 1 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட நம்ம வேக வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. இதில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா திக்காகட்டும். இப்போ நல்லா திக்காகிடுச்சு. இதோட 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவு நல்லா ஆறுனதும் இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. மாவு நல்லா திக்காக இருக்கணும். மாவில் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு இதே மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதை பொரிச்சிடலாம். ஒவ்வொரு உருண்டையாக மாவில் முக்கி சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். அடிக்கடி லைட்டாக திருப்பி விட்டுட்டே இருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் அடிக்கடி திருப்பி போட்டுகிட்டே இருக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம பச்சை பயறு சுசியம் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது வெளியே மொறுமொறுப்பாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.